ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல்லாம் நம்ம போயிட்டு வந்துட்டோங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறதுனால பெருங்குடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். நல்லா தாங்க, ஓரளவுக்கு நல்லா தான் பார்ப்பாங்க. நான் ரெண்டு வாட்டி போயிருக்கேங்க. ஓரளவுக்கு நல்லா தான் பார்ப்பாங்க. க்யூராக தான் ஆயிருக்கு எனக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்யூ அதிகமாக இருந்தது, கூட்டம் அதிகமாக இருந்தது ஹாஸ்பிட்டலில். அதனால் ஓகேன்னு சொல்லிட்டு காட்டிட்டு அப்புறமா இசிஜி எடுக்க சொன்னாங்க. இசிஜி எடுத்து பார்த்தாங்க. இசிஜி எடுத்து பார்த்துட்டு ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் தான், நல்லா தண்ணி நிறைய குடிங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மூணு நாளைக்கு வந்து டேப்லெட் எழுதி கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டும் சரியாகலை அப்படின்னாக்கா வர சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், மூணு நாள் டேப்லெட் சாப்பிட்டுட்டு நம்ம போய் பார்க்கலாம். ஹெல்த்தை பார்த்துக்கிறது நல்லது தாங்க. ஏன்னா அந்த பெயினோடே நம்ம இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பெயின் இருக்க தான் செய்யுது. காலையில் எழுந்துக்கும் போது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் வேலை சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெயின் வரதான் ஆரம்பித்தது. அதனால் ஓகே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு வந்தேன். சரி, இப்போது போகிறதுக்கு முன்னாடி எக்கச்சக்க ப பயம் மனசுக்குள்ளார இருந்தது. என்ன சொல்லுவாங்களோ, ஏது சொல்லுவாங்களோ, இசிஜியில் என்ன வருமோ தெரியலையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா இசிஜிலாம் பார்த்தோன்னே நார்மல் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எனக்கு பிபி சுகர் எதுவும் கிடையாது. அதனால் வந்து ஓகே நம்ம தான் நம்மளை வந்து பார்த்துக்கணும் அப்படின்ட்டு சரியாக சாப்பிட்ணும், நே நேரத்துக்கு சாப்பிட்ணும். சரியாக சாப்பிட மாட்டீங்களான்னு கேட்டாங்க. ஆமாம், வேலை அதிகமாக இருக்கிறனால சரியாக சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டு நான் சொன்னேன். நல்லா சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க, நிறைய தண்ணி குடிங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நெஞ்சு வலி அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா, என் கண்ணில் தெரிகிறது வந்து பசங்க தாங்க. என்னுடைய ரெண்டு பிள்ளைகள் தான். இப்போ வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஃபேமிலியை வந்து யார் ரன் பண்ணுவாங்க, எப்படி ரன் பண்ணுவாங்க, பசங்களுக்கு என்ன தெரியும், என்ன பண்ணுவாங்க? பசங்க வந்து ஒரு டீனேஜ் பசங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள தான் இது பண்ணுவாங்க. மற்றபடி வேறு எந்த விஷயங்களும் தெரியாது, அனுபவம் கிடையாது. அப்படிங்கிறதுனால அதெல்லாம் தான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்தது எனக்கு. சரி, நம்ம வந்து என்னதான் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறோம், ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டாக்கா பே பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சா கூடமே, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குல்ல. நம்ம வந்து கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கோம் ஃபேமிலி செலவுக்காக, அதெல்லாம் எவ்வளோ இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி நம்ம பே பண்ணுவோம்? வீட்டு வாடகை, நம்ம ரெண்டட் ஹவுஸில் இருக்கிறோம், வாடகை பே பண்ணணும், நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதுதான் தோணும் எனக்கு. என்னோடய கடையை நம்பி தான், என்னோடய ஹோட்டல் பிஸ்னஸை நம்பி தாங்க என்னுடைய ஃபேமிலியே அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பார்ப்போம் எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம். எல்லாரும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து கொஞ்சம் மசாலா பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிகிட்ருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் எனக்கு. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு சகோதரர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பேர் எனக்கு ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. ஒரு சகோதரர் வந்து என்ன மாதிரி மருத்துவ காப்பீடு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன் என்ன மாதிரி வர் மருத்துவ காப்பீடு எடுக்கலாம். மருத்துவ காப்பீடு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் தான் எடுக்கணும்னு கிடையாதுங்க. கவர்மெண்ட்லேயும் வந்து மெடிக்ளைம் இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஸ்பெஷலாக பார்ப்பாங்க, உடனடி உடனடியாகவே பார்ப்பாங்க. கவர்மெண்ட் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் லேட்டாக பார்ப்பாங்க. ஆனால் அங்கேயும் நல்லா தாங்க பார்ப்பாங்க. அதனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மருத்துவ காப்பீடு எடுத்து வச்சுக்கோங்க. நான் மருத்துவ காப்பீடு எடுத்ததுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, எனக்கு நெஞ்சு வலிக்குது, சடனாக எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டாக்கா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்க காரணமே அந்த ஒரே ஒரு ரீசன் தான். ஏன்னா என்னுடைய சொந்தக்காரவங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வரும்போது ஒரு சிலருக்கு வந்து ஆன்ஜியோலாம் பண்ணாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து அந்த நேரத்தில் வந்து எங்கே போய் ப்ரைவேட்லலாம் வந்து அவங்களுக்கு கேட்கும்போது பத்து லட்சம் அஞ்சு லட்சம் அப்படிலாம் கேட்டாங்க. சரி, அதனால தான் மெயினாக வந்து எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மெடிக்ளைமுக்கு வந்து நம்ம பே பண்ணி தான் ஆகணும், மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் நான் எடுத்தேன். எல்லோரும் யோசித்து பாருங்கள். யாரையுமே நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாதுங்க. என்னோட இது அப்படி தான். நாளைக்கு நம்ம பிள்ளைங்களை கூட கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படி தான் நான் நினச்சிக்குவேன்.